நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே! கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே! மணிக்கதவும் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணி வண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் மாயன் மணி வண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்படுவான் வாயால் முன்னும் முன்னம் மாற்றதையும் நேய நிலை கதவம் நீக்கலொரும் பாவாய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையிலே இன்று நாயகனாய் நின்னா என்கிற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இப்பாசுரத்தாலே எழுப்பப்படுபவர்கள் யார் என்று சொன்னால், இந்த பெண்கள் எல்லோரும் சேர்ந்து நேரே கண்ணன் திருமாளிகைக்கு செல்லுகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் பார்த்து விழித்து, கண்ணனை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம், அந்த எம்பெருமான் தான் வரச் சொல்லி இருக்கிறான், அவனை சேவிக்க வந்திருக்கிறோம் என்று அவர்களுடைய அனுமதியை பெறும்படியான பாசுரம். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் என்கிறார்கள். இங்க ஒரு கேள்வி எழுகிறது. இவர்களோ எப்படிப்பட்டவர்கள்? இடக்கையும் வலக்கையும் அறியாதவர்கள், ஒரு கிரமமும் தெரியாது. அப்படி இருக்கிறச்சே கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் வணங்கியே ஒரு சன்னதிக்குள்ளே செல்ல வேண்டும் என்கிற நியமம் எப்படி தெரிகிறது? நம்மெல்லாம் கோவிலுக்கு போறோம், எப்படி போக வேண்டும்? சன்னதிக்கு போறச்சே முதல்ல அந்த எம்பெருமான நேர போய் சேவிக்கிறது இல்லை. எப்படி என்னால் கோயில் காப்பான் வாயில் காப்பான் இவாளெல்லாம் சேவிக்கணும். அதற்கு முன்னாலே கருடாழ்வான சேவிச்சுண்டு தாயார் சந்நிதியெல்லாம் சேவிச்சுண்டு அதற்கு பிற்பாடுதான் பெருமாளையே சேவிக்க வேணும். ஆனால் இவர்களுக்கு இந்த நியமம் எப்படி தெரியும்? இந்த நியமம் எப்படி தெரியும் என்று சொன்னால் இவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எப்பொழுது எம்பெருமான் மீது ஆசை மிகுந்திருக்கிறதோ அப்பொழுது அந்த தாத்பரிய ஞானம் வந்தவர்களுக்கு அந்த அவர்களுக்கான அந்த கிரமமும் கூட பின்னே செல்லும். துவதீய கம்பீர மனோனுசாரிணஹா என்று காட்டப்படுகிறது. விதிகளும் கூட இவர்கள் பின்னே செல்லுகிறார் போலே அமைந்திருக்கிறது. ரசவாதம் கைப்பட்டவனுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாம் போலே, பிரமேயம் கைப்பட்டவனுக்கு சொல்லிற்றெல்லாம் வார்த்தையாம். அதாவது ரசவாதம் என்னும்படியான வித்யை எவனுக்கு கைப்பட்டிருக்கிறதோ அவன் எதை தொட்டாலும் பொன்னாகிறார் போலே, பிரமேயம் பகவானை முழுமையாக ஒழுங்காக சரியாக புரிந்து கொண்டவனுக்கு அவன் வாயில பேசுறதெல்லாம் சரியான வார்த்தையாகத்தான் இருக்கும். அவன் செய்யும்படியான அனுஷ்டானங்கள் எல்லாம் சரியாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட அனுஷ்டானத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதனால கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் எழுப்பிக் கொள்ளுகிறார்கள். இங்கே கோயில் காப்பான் வாயில் காப்பான் எதற்காக அப்படின்னால் கண்ணனம்பெருமானை காப்பதற்காக இருக்கிறார்கள். அதைத்தான் நாயகனாய் நின்றவர்கள். கண்ணன் தான நாயகன், கோயில் காப்பானையும் வாயில் காப்பானையும் நாயகன்னு சொல்லலாமன்னா ஒரு அர்த்தம். இவர்கள் நாயகர்கள். ஏனென்றால் நாயகனையே காக்கக்கூடிய அளவுக்கு பலம் பொருந்தினவர்களாயிற்றே, ஆகையாலே இவர்களும் நாயகர்கள். ஒரு அர்த்தம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய என்பதனாலே இவர்களுக்கு யார் நாயகர்னா நந்தகோபர் தான் நாயகர். கண்ணன் இளவரசனைப் போலே, நந்தகோபர் அரசரைப் போலே. அப்படிப்பட்ட நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய் என்று அவர்களிடத்திலே மன்றாடி செல்லுகிறார்கள். அவர்களோ இவர்களை பலவிதமாக சோதிக்கிறார்கள். நீங்கள் ஏன் இந்த நேரத்திலே வந்திருக்கிறீர்கள்? காலையில் வாருங்கள்னு சொல்லல, கண்ணனே எங்களை வரச் சொல்லி இருக்கிறான் அப்படின்னு சொல்லல. நீங்களோ எப்படிப்பட்டவர்கள்னா சந்தேகப்படும்படியாக வந்திருக்கிறீர்கள், இரவு நேரத்திலே வந்தவர்கள் உடனே நாங்கள் பெண்கள் அப்படின்னு சொல்றா. பெண்கள்னு சொல்றீங்களே, இப்போ பூதனையும் பெண்தான், அப்படி இருக்கக்கூடியவள் அப்படின்னால் நாங்கள் கோபிமார்கள் என்று சொல்லி தங்களுடைய நிலையை விளக்கி கண்ணனை பாட வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறோம். தோரண தூயோமாய் வந்தோம். எப்படிப்பட்ட தூய்மையோடு வந்தோம்னா எங்கள் கையிலே ஒன்றுமில்லை, அவனே எங்களுக்கெல்லாம் என்று மற்ற எந்த விஷயத்திலையும் எண்ணமில்லாமல், மற்ற ஒரு உபாயத்திலே எண்ணமில்லாத சுத்தியும் அவனை தவிர்ந்த வேறொன்று தேவையில்லை என்று மற்ற உபேயம் மற்ற விஷயங்களிலே மற்றவற்றை அவனிடத்திலே வந்து பணங்காசு வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்க வரல, நீயே வேணும் என்று கண்ணனிடத்திலே கண்ணனை வேண்டி பெற வந்திருக்கிறோம். தூயோமாய் வந்தோம், துயிலழப்பாட வந்தோம், அவன் எழ வேண்டும், அவனுக்கு சுப்பிரபாதம் பாடுவதற்காக வந்தோம். துழல பாடுவான், வாயால் முன்னம் மாத்தாதே எம்மா, நீ நேசநிலை கதவம் நீக்கு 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 என்று அந்த கண்ணனம்பெருமானுக்காக இவர்கள் எப்படி வந்திருக்கிறார்கள்னா சுத்தியோடே வந்திருக்கிறார்கள். கண்ணன் பெரியவன், ஆனால் அந்த கண்ணனை காக்கக்கூடியவர்கள் அந்த பாகவதர்கள், நித்தியசூரிகள், அவர்கள் மிகவும் வணங்கத்தக்கவர்கள் என்கிற இந்த நித்தியசூரி வைபவம் இந்த பாசுரத்திலே காட்டப்படுகிறது. ஆச்சாரிய வைபவம் அடுத்த பாசுரத்தாலே ஆச்சாரிய வைபவம் காட்டப்படுகிறது. இப்படி நித்தியசூரிகளுடைய வைபவம் அனைத்தும் இப்பாசுரத்தாலே காட்டப்படுகிறது. இந்த பாசுரத்திலே ஆச்சாரிய வைபவம் காட்டுகிறது என்பார்கள். ஏனென்றால் ஆச்சாரியன் என்பவர் யார் என்னால் நம்மளை சோதித்து நம்மை தகுதியாக்கி பகவானிடத்திலே சேர்த்து வைப்பவர். இவர்களையும் கண்ணனிடத்திலே சேர்த்து வைக்கிறவர்களாக கண்ணன் பகவானை கண்ணனெம்பெருமானை அடையணும்ன்றதுக்காக கோயில் காப்பான் வாயில் காப்பான் அந்த கதவை திறந்து விடுகிறார்கள். ஆச்சாரியன் மந்திரோபதேசத்தாலே பகவானை அடையும்படியாக பண்ணுகிறார். அப்படி ஆச்சாரிய பிரபாவம் சொல்லும்படியான பாசுரம் இந்த பாசுரத்தை அனுபவித்தோம். அடுத்த பாசுரமான நித்தியசூரி வைபவம் காட்டும் பாசுரம் அதை நாளைய தினம் அனுபவிப்போம் என்று சொல்லி அமைகிறேன்.